Subscribe to my channel.
வணக்கம். எனக்கு AbiTv Live நம்ம பார்க்க போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளர் இ நடராஜன் ஏற்பாட்டின் பேரில் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் கலந்து கொண்டு அரசு மருத்துவமனையில் பிறந்த அனைத்து குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம் அணிவித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடினர். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். தமிழகம் முழுவதும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக அரசு மருத்துவமனையில் பிறந்த பதினேழு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நெல்லை கிழக்கு மாவட்ட திமுக விவசாய அணி அமைப்பாளர் இ நடராஜன் ஏற்பாட்டில் நடைபெற்ற தங்க மோதிரம் அணிவிக்கும் நிகழ்ச்சியில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் கலந்து கொண்டு பதினேழு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி தமிழக முதல்வரின் பிறந்த தினத்தை வெகு விமர்சையாக கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் துணை மேயர் கே ஆர் ராஜு, மண்டல தலைவர் பிரான்சிஸ், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் டாக்டர் ரேவதி பாலன், டாக்டர் ரவி, திமுக மகளிர் அணியினர் மற்றும் நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க.